நவராத்திரி பண்டிகையில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன? நவராத்திரி என்பது துர்கா தேவி மற்றும் அவளது 9 வடிவங்களின் வழிபாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திருவிழா ஆகும். இது இந்தியா முழுவதும் பக்தி மற்றும் பயபக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. 9 நாட்களில் பாதுகாப்பு, செழிப்பு மற்றும் ஆன்மீக வலிமைக்காக தேவியின் ஆசீர்வாதத்தை வேண்டி பல்வேறு மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகின்றன. நவராத்திரியின் போது நீங்கள் சொல்லக்கூடிய சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இங்கே. இங்கு கூறப்படும் மந்திரங்களுக்கான அர்த்தங்களும் அதன் விளக்கங்களும் இறுதியில் விளக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பூஜைக்கான பிரார்த்தனைகளை தொடங்கலாமா? இந்த மந்திரங்களை நவராத்திரி முழுவதும் தினசரி பிரார்த்தனைகள், பூஜைகள் அல்லது தியானத்தின் போது உச்சரிக்கலாம். பக்தி, தூய்மை மற்றும் செறிவு ஆகியவற்றுடன் ஜபிப்பது ஆன்மீக சூழ்நிலையை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான ஆற்றலை கொண்டு வருகிறது. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டையே விச்சே. ஓம் தம் துர்காயே நமஹ. ஓம் க்ளீம் காளிகாயே நமஹ. ஓம் ஐம் சரஸ்வதியே நமஹ. யா தேவி சர்வ பூதேஷு சக்தி ரூபான சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஓம் காத்யாயனி மகாமாயே மகா யோகின்யாதீஸ்வரி நன் கோப் சுதம் தேவி பதிம் மே குரு தே நம. ஓம் தும் துர்காயே நமஹ. மந்திரங்களின் விளக்கங்கள். துர்கா காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் துர்கா தேவியின் ஆசீர்வாதத்தையும் அனைத்து தடைகளையும் சவால்களையும் சமாளிக்கும் சக்தியையும் அழைக்கிறது. இதன் பொருள், நாங்கள் காத்யாயன முனிவரின் மகள், இளம் கன்னி தெய்வம் துர்கா தேவி எங்களுக்கு ஊக்கமளித்து ஆசீர்வதிக்கட்டும். துர்கா தியான மந்திரம். இந்த மந்திரம் துர்கா தேவியின் பாதுகாப்பையும் அருளையும் பெற அவளை தியானம் செய்கிறது. இதன் பொருள், எல்லா ஆசைகளையும் அருளும் தூய்மையும் அருளும் நிறைந்த தேவிக்கு நமஸ்காரம். 3 கண்களை உடைய நாராயணி துர்கா, உன்னை சரணடைகிறேன். நவர்ண மந்திரம் துர்கா பி ஜே மந்திரம். இந்த மந்திரம் துர்காவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்றாகும். இது எளிமையானது, ஆனால் தேவியின் ஆற்றலை தூண்டுவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதன் பொருள், இது சாமுண்டா தேவியின் முதன்மையான ஆற்றலை குறிக்கும் பீச் மந்திரம். ஐம் என்பது சரஸ்வதியையும், ஹ்ரீம் என்பது மகாலட்சுமியையும், க்ளீம் என்பது மகாகாளியையும் குறிக்கிறது. துர்கா மந்திரம் தீய சக்திகள், எதிர்மறை மற்றும் தீங்கு ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பிற்காக இந்த மந்திரம் அடிக்கடி ஓதப்படுகிறது. இதன் பொருள், அனைத்து எதிர்மறை ஆற்றல்களிலிருந்தும் பாதுகாத்து தனது பக்தர்களுக்கு வலிமையையும் அமைதியையும் வழங்கும் துர்கா தேவியை நான் வணங்குகிறேன்.
மகாகாளி மந்திரம் துர்கா தேவியின் உக்கிரமான வடிவமான காளி நவராத்திரியின் போது தீமை மற்றும் எதிர்மறையை அழிப்பதற்காக வழிபடப்படுகிறாள். இதன் பொருள், தன் பக்தர்களை அச்சத்திலிருந்து விடுவித்து அவர்களுக்கு ஆன்மீக சக்தியை வழங்கும் சக்தி வாய்ந்த காளி தேவிக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். காத்யாயனி மந்திரம் ஆறாவது நாளில் உச்சரிக்கப்படுகிறது. திருமணம் மற்றும் குடும்ப மகிழ்ச்சிக்காக நவராத்திரியின் ஆறாம் நாளில் துர்க்கையின் வடிவமான காத்யாயனி தேவியை வழிபடுகிறார்கள். இதன் பொருள், ஓ காத்யாயனி, பெரிய தேவி, அனைத்து யோகங்களின் ஆட்சியாளரே, நந்தனின் கிருஷ்ணர் மகனை என் கணவனாக ஆக்குங்கள். சக்தி மந்திரம். இந்த மந்திரம் துர்கா தேவி பிரதிநிதித்துவப்படுத்தும் உள்வலிமை மற்றும் தைரியத்தை தூண்டுவதற்காக உச்சரிக்கப்படுகிறது. இதன் பொருள், அனைத்து உயிர்களிலும் சக்தியாகவும் ஆற்றலாகவும் வசிக்கும் தேவியை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். சரஸ்வதி மந்திரம் எட்டாவது மற்றும் ஒன்பதாவது நாட்களில் உச்சரிக்கப்படுகிறது. நவராத்திரியின் எட்டாவது மற்றும் ஒன்பதாம் நாட்களில் சரஸ்வதி தேவி ஞானம், படைப்பாற்றல் மற்றும் கற்றலுக்காக வணங்கப்படுகிறார். இதன் பொருள், அறிவு மற்றும் ஞானத்தின் அவதாரமான சரஸ்வதி தேவியை நான் வணங்குகிறேன். பொது நவராத்திரி பிரார்த்தனை மந்திரம் ஓம் தும் துர்காயை நமக. இதன் பொருள், எல்லா தடைகளையும் நீக்கி நம்மை காக்கும் துர்கா தேவியை வணங்குகிறேன். இந்த மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் பக்தர்கள் நவராத்திரியின் ஒவ்வொரு நாளுடனும் தொடர்புடைய தேவியின் குறிப்பிட்ட ஆற்றல்களையும் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். ஆன்மீக வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை வளர்க்கலாம்.